Hello friends, this is Aces for Experts from Aldo Colombini. ஒரு ஷஃபிள்டு டெக் எடுக்கிறோம். ஸோ அதுலேருந்து 4 கார்டு ரேண்டமாக செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண கார்டை ஃபுல்லாக ஃபேஸ் டவுன் பண்ணி வைக்கிறோம். செலக்ட் பண்ண கார்டை ஃபுல்லாக ஃபேஸ் டவுன் பண்ணுறோம். ஸோ 4 கார்டு செலக்ட் பண்ணியிருக்கோம் ரேண்டமாக, 4 டிஃப்ரெண்ட் கார்ட்ஸு. ஸோ அந்த 4 கார்டையும் ஃபேஸ் அப் டெக்கில் வந்து ஃபேஸ் டவுன் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த ஃபேஸ் டவுன் பண்ண கார்ட்ஸை அப்படியே நல்லா ஸ்கொயர் பண்ணி வச்சிடறோம். ஸோ இப்போ எடுத்து பார்த்தோன்னா face up card number 1, face up card number 2, face up card number 3, face up card number 4. So 4 different cards நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து கார்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸ்பெக்டேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ண சொல்கிறோம். அந்த 4 கார்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸ்பெக்டேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி எந்த பைலுக்கு முன்னாடியும் வைக்கலாம். இப்போ இதுலேயே மாற்றினா மாற்றிக்கலாம், எதில் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக ஸ்பெக்டேட்டர்ஸ் சாய்ஸ் தான் இது. ஸோ இது வந்து 8 வச்சுருக்கிறதுனால E I G H T 8 இதை வச்சிடறோம். King K I N G the king. 7 S E V E N 7. 5 F I V E 5.
So கம்ப்ளீட்டாக ரேண்டம் சாய்ஸில் எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸ்பெக்டேட்டர் இந்த 4 கார்டை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்தந்த கார்டை எடுத்து அப்படியே ஸ்பெல் பண்ணியிருக்கோம் நம்ம. ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு மிராக்கிள் ஹேப்பன்ட் ஆயிருக்கு. Yes, the ace, the ace, another one, 4 ace trick. This is aces for experts.